prithiviraj இயக்கத்தில் mohanlal, manjuwarrier, Tovino Thomas உள்ளிட்ட பலரும் நடித்து உருவாகியுள்ள திரைப்படம்தான் empuraan. prithiviraj இயக்கத்தில் mohanlal நடித்து ஏற்கனவே வெளியான லூசிபர் படத்தின் இரண்டாம் பாகமாக empuraan உருவாகியுள்ளது. மலையாளத்தில் உருவாகி தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகிய மொழிகளில் டப் செய்யப்பட்டு ஒரு பேன் இந்தியா படமாக empuraan வெளியாகியிருக்கிறது. லூசிபர் படத்தை போலவே இந்த படத்திலும் அதிரடி சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த படத்திற்கு அதிக அளவில் முன்பதிவு இருந்தது. தமிழில் விடாமுயற்சியை விட இந்த படத்திற்கு அதிக டிக்கெட் முன்பதிவு இருந்தது. படம் வெளியாகி இரண்டு நாட்களில் இந்த படம் நூறு கோடி ரூபாய் வசூலை தாண்டியது. இந்த படத்தில் சிறுபான்மையினர் மீது மதவாத கட்சிகள் நடத்தும் தாக்குதல்கள், குஜராத்தில் நடந்த இனப்படுகொலைகள் தொடர்பான காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இது மதவாத கட்சிகளுக்கும் ஆர் எஸ் எஸ் அமைப்பினருக்கும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த படத்திற்கு பாஜக, ஆர் எஸ் எஸ் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். எனவே படத்தின் சில காட்சிகளை நீக்கவும் சில வசனங்களை மீட் செய்யவும் படக்குழு திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் நடிகர் mohanlal தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் empuraan படத்தின் சில பகுதிகள் ரசிகர்களது மனதை புண்படுத்தியிருப்பதாக நான் அறிந்தேன். எந்த ஒரு அரசியல் கட்சி கருத்தியல் மற்றும் மதத்திற்கு எதிராக வெறுப்பை உண்டாக்கக்கூடாது என்பது ஒரு கலைஞனாக என்னுடைய கடமையாகும். எனவே நானும் empuraan படக்குழுவும் ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு பொறுப்பேற்கும் விதமாக சர்ச்சைக்குரிய பகுதிகளை படத்திலிருந்து நீக்க முடிவு செய்திருக்கிறோம் என mohanlal தெரிவித்திருக்கிறார்.